எல்லாரும் சொல்லுவாங்க நான் தான் அவங்கள வளர்க்குறேன்னு.
அம்மா
இல்லை, அவங்க தான் என்னை வளர்த்தாங்க.
ஆஹா.
எப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்தாலும் அழுதுகிட்டே தான் எதனா ஒரு கோரிக்கையை வச்சுக்கிட்டே இருக்கிறதா இருந்தேன். இந்த முறையும் அழுகக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் கண்ணீர் எட்டி பார்த்துடுச்சு. இந்த மேடை வந்து முதல்ல நான் நன்றி சொல்கிறதுக்காக பயன்படுத்திக்கிறேன். 2006 அரசு பணிக்கு முதன் முதல்ல அந்த பள்ளிக்கூடத்துக்கு போனேன். 1984 எங்கள் பழங்குடியினர் நலத்துறை தொடக்கப்பள்ளி தொடங்கப்பட்டிருந்தது. 2025-26 கல்வியாண்டு 20 வருஷம் கல்வியாண்டில் கால் எடுத்து வைக்கிறோம். ஒரு 20 வருஷத்துல ஒரு தொடக்கப்பள்ளி மேல்நிலை பள்ளியா உயருமா அப்படின்னா எனக்கு தெரியல, ஆனால் உயர்ந்துடுச்சு. எல்லாரும் என்னடா ஒரு சின்ன ஒரு பிரைமரி ஸ்கூல் டீச்சர் இப்படி கத்திட்டு இருக்கு, இப்படி அழுதுட்டு இருக்கு, எப்போ பார்த்தாலும் Facebook-ல பிச்சை எடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.